அப்புறம் சார் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு அவர் கதை சொல்ல போறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பொது இடம். ஒரு தாத்தா பஸ் ஸ்டாண்டில் இருந்திருக்காரு. அங்கேருந்து ஃபோன் பண்ணியிருக்காரு அவர் தம்பிக்கு. பா, என் கையில் 2 லட்சம் இருக்கு, நான் பேங்க்கில் கட்டிடுறேன், நீ எடுத்துட்டுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவனும் சரிப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படி மாட்டி வச்சுட்டாங்க ஃபோனை. பஸ்ஸு வந்து நின்று இருக்கு. பஸ்ஸில் ஏறி பைய கட்டு 2 லட்சம் கட்டு பைய இங்கே வச்சுட்டு டிக்கெட் எடுக்கிறான்னு போயிருக்காரு. அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்னார்ல, அப்போதைக்கு அவர் கத்தி பேசினார்ல, என்கிட்ட 2 லட்சம் இருக்கு அப்படின்னு. அதை ஒருத்தன் பார்த்துட்டு அந்த தாத்தா பின்னாலேயே சுற்றிட்டு போய் அந்த பஸ்ஸில் ஏறி உக்காண்டானா இந்த தாத்தா பின்னாலே. அந்த தாத்தா டிக்கெட் எடுக்க போகிற நேரமாக பார்த்து அந்த கட்டு பையன் பணத்தை அவன் எடுத்துட்டு ஓடிட்டானான் பஸ் இறங்கி. இந்த தாத்தா டிக்கெட்டுலாம் கொடுத்துட்டு வந்து உக்காந்துருக்காரு. இறங்கி போகும்போது அந்த பை எங்கன்னு பார்த்துருக்காரு பக்கத்தில். அந்த பை இல்லையா. அப்புறமாட்டி அந்த டிக்கெட் கொடுப்பாருல நம்மளுக்கு, அவர் சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி என்கிட்ட 2 லட்சம் பை இருந்துச்சு, கட்டுல காசெல்லாம் வச்சுருந்தேன், என் பணத்தெல்லாம் காணும் அப்படின்னு சொன்னான். என்னது பணத்தை காணுமா? என்ன தாத்தா விளையாடுறியா? நீ எடுத்துட்டு வரும்போது எதுவுமே எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல வீட்டில் போய் தேடி பாரு, அப்புறமாட்டி இங்கே கடைக்கு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டு போயிட்டான். இந்த தாத்தாவும் இறங்கினோன்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, தம்பி நான் எடுத்துட்டு வந்தால 2 லட்சம் பை, அது நான் பஸ்ஸில் ஏறி உக்காந்தேன், இந்த மாதிரி ஏறி உக்காந்து டிக்கெட் எடுக்க போனேன் தம்பி, அப்போதைக்கு காணும், இப்போ இறங்கும் போது பார்த்தா 2 லட்சம் பையையும் காணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பையன் சொல்லியிருக்கான், ஏன்பா உனக்கு ஒரு காசை கூட பத்திரமா எடுத்துகிட்டு வர முடியாதா, இப்படிதான் தொலைச்சிடுவியா அப்படின்னு ரொம்ப திட்டிருக்கான். இப்போ இந்த கதையிலன்னு நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த பூமியில் இருக்க பாதி பேர் கெட்டவங்க நம்மளுக்குன்னே தெரியும். அப்படி இருந்தும் ஏன் அப்படி பண்ணுறீங்க? அந்த தாத்தா என்ன பண்ணியிருக்கலாம், வீட்டிலேயே ஃபோன் பண்ணி இதோ இறங்க, இதோ கிளம்ப போகிறேன்ப்பா, காசு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
அங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் 4 பேர் பக்கத்தில் இருக்காங்க, 4 பேர் 5 பேர் பக்கத்தில் இருப்பாங்க. அப்போதைக்கு சார் தம்பி என்கிட்ட 2 லட்சம் இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? உங்கள் காசை திருடனோட நினைப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்துக்கு படியை தொட்டுங்க. Bye bye.